Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணவன் மனைவி அப்படின்னாலே பிரச்சனைகளும் இருக்கும், சரிங்களா? அதாவது சின்ன சின்ன சண்டையெல்லாம் வரதான் செய்யும். அந்த ஈகோ பிரச்சனைனால என்ன பண்ணுவாங்கன்னா பேச மாட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச மாட்டாங்க. நீ சொல்கிறது சரியா, நான் சொல்கிறது சரியா, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நீ சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில குணங்கள்னால வந்து விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என்னன்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட்கிட்ட வந்து ஒய்ஃப் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, இல்லாட்டி ஒய்ஃப்கிட்ட வந்து ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, இடையில வந்து ஒரு ஆளை வச்சுக்குவாங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து மற்றவங்கக்கிட்ட சொல்லி அதை சொல்ல வைக்கிறது. அதே மாதிரி ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லணுங்கிற விஷயத்த மற்றவங்ககிட்ட சொல்லி அதை கேட்க சொல்ல வைக்கிறது. இப்படி பண்ணுறதுனால என்னாங்கன்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து இது தொடர்ந்து இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை தொடர்ந்து பிரச்சனை வரும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்படியே அவங்கள ஒரு தூது வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேத்துக்கு இடையில வந்து ஒரு ஆளை வந்து தூது வச்சுக்கிறாங்க. இது வந்து என்னன்னா ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிரும். இப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து விரிசல் அதிகமாகிட்டே தான் போகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லைல்ல, அதனால் வந்து இவங்களுக்குள்ள வந்து விரிசல் அதிகமாயிரும். அந்த தூது போகிறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு பேத்துக்கு இடையில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு இடையில தூது போகிறாங்கல்ல, ஒய்ஃபுக்கிட்டேயோ இல்லை ஹஸ்பண்ட்கிட்டயோ சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து நெருக்கமாயிருவாங்க. இது இப்போ வந்து அவங்க நெருக்கமாயிடுறாங்களா, அப்போ வந்து இவங்கக்கிட்ட தான் நல்லா க்ளோஸாக பேச ஆரம்பிப்பாங்க. இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கும், வெறுப்பு அதிகமாகிட்டே இருக்கும். இதனால வந்து அவங்களுக்குள்ளே வந்து விரிசல்களும் அதிகமாகிட்டே இருக்கும். இதனால் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இவங்க வந்து தூது போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ ஜென்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒய்ஃபு கூட வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆயிடுவாங்க. இதுவே வந்து லேடியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஹஸ்பண்ட் கூட வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளே வினை வச்ச மாதிரி ஆகிப்போயிடும். வினையாக நம்ம தான் வினையை தேடிக்கிட்ட மாதிரி ஆகிப்போயிடும். அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வெளியால் காட்டிக்காதீங்க. அடுத்தவங்களை வந்து நடுவில் கொண்டு வராதிங்க. நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா டேரெக்டாக சொல்லுங்கள். சண்டை வந்தாலும் பரவாயில்ல, டேரெக்டாக சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைங்களை வச்சு சொல்லுங்கள் ஏதாவது சொல்ல வேண்டிய விஷயங்களை. அதுவுமே தேவையில்லாத விஷயம் தான். பிள்ளைகளை வச்சு சொன்னால் அது கரெக்டாக இருக்காது. ஏன்னா என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியாது. அது ஒரு 10 பேர் இருக்கும்போது சொல்லிட்டாங்கன்னா அது சங்கடமாயிரும். நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை டேரெக்டாக சொல்லிடுங்க. இப்போ தான் மொபைல் வந்துச்சு, மொபைலில் கால் பண்ணி சொல்லுங்கள். எதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிலாம் நம்ம வந்து ரெண்டு பேரும் சேராமே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வரதான் செய்யும். வந்தாலுமே வந்து விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் சண்டைகள் இருக்கும்போது, கோபத்தில் இருக்கும்போது பேசலை அப்படின்னா மொபைல் இருக்குல்ல, மொபைலில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்கள். இப்படி கூட நீங்கள் வந்து பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில வந்து அடுத்த ஆளை வந்து தூது வைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. உங்களோட லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். உங்கள் லைஃப்குள்ளே வந்து இன்னொருத்தவங்களை கொண்டு வந்து நீங்களே வந்து உங்கள் லைஃப்பை வந்து முடிச்சுக்கிட்ட மாதிரி ஆகி போயிடும். நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாலும் பிள்ளைங்களோட லைஃப் இதனாலே வீணாக போயிடும். நிறையா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நடக்குது. இந்த மாதிரி தான் அவங்களுக்குள்ள தப்பான உறவுகள் வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு நம்மளே வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடுது.
அதனால என்ன சொல்கிறேன்னா, தூது போகிறது வந்து அடுத்த அளவு தூது வைக்காதீங்க. உங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனையை நீங்களே சால்வ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்கள். இல்லை பிள்ளைகள்லாம் இதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது, நம்ம பிரச்சனை வந்து பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா மொபைல் இருக்குது, மொபைலில் வந்து ஃபோன் பண்ணி பேசுங்க. இல்லை ஃபோன் பண்ணால் நான் அவங்க கூட பேச மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க எப்பயுமே மொபைல் இப்போ யாருமே மொபைல் பார்க்காதவங்க இல்லவே இல்லை, எல்லாருமே மொபைல் பார்க்குறாங்க. அவங்க மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க எப்போ பார்க்குறாங்களோ அப்போ பார்த்துக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் திட்டணும்னாலும் சரி, கோவமாக பேசணும்னாலும் சரி, எதுனாலும் வந்து மெசேஜ் பண்ணி விட்ருங்க. இப்போ டேரெக்டாக பேசுனா தான் சண்டை வரும். இப்போ மெசேஜ் பண்ண என்ன ஆகும்னா, அவங்க வந்து எப்போ பார்க்குறாங்களோ அப்போ வந்து கோவப்படுவாங்க. அப்புறம் வந்து உங்களை பார்க்க வரும்போது அந்த கோவம்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் என்ன நல்லது சொன்னாலும் சரி, திட்டுனாலும் சரி, மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்களோட நல்லது சொன்னிங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. திட்டுறதா இருந்தாலும் கோவம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுனால கோவம் குறைஞ்சிட்டு அடுத்து வந்து உங்களை திட்டணுங்கிற எண்ணமே வராது. அதனால் சொல்கிறேன், இது ஒரு நல்ல வாய்ப்பு தான், சரிங்களா? நீங்கள் இப்போ தூது வைக்கிறதுக்கு இது எவ்வளவோ பெட்ரு. உங்களுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடும். உங்கள் பர்சனல் மேட்ரை வந்து அடுத்த ஆள்கிட்ட சொல்லாதீங்க. அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. சண்டை போட்டாலும் அடுத்தவங்கள்ட்ட எதையுமே காட்டிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்கு இடையில எப்பயுமே வரக்கூடாது. அவங்க வந்து நம்மளை இளக்காரமாக நினைப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் நல்லதே சொன்னாலும் இப்போ அவங்களுக்குள்ள கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளை பற்றி அவங்க வந்து தப்பு தப்பாக சொல்லி அவங்க வந்து நல்ல பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால என்ன பண்ணும், நம்மளோட கேரக்டர் வந்து அப்படியே டவுன் ஆகிக்கிட்டே போகும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறேன்னா பாசம்லாம் குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அவங்க மேலே பாசம் அதிகம், அவங்க வந்து இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்கக்கிட்ட. அப்போ இம்ப்ரெஸ் பண்ணால் நம்மளை வந்து டிப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி பண்ணாங்க, அப்படி சொன்னாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்கன்னு நம்மளை பற்றி தப்பு தப்பாக அவங்கள்ட்ட சொன்னால் அவங்க நம்ப தான் செய்வாங்க. அப்போ இவங்க வந்து நல்லவங்களாட்டு அவங்கள அக்கறையோடு அன்போடு பார்த்துக்கிற மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க மேலே பாசம் அதிகமாயிரும், அந்த நடுவில் இருக்கவங்க மேலே, சரிங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, யாரையும் தயவு செய்து வந்து தூது வைக்காதீங்க. தூது வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே சூனியம் வச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால் உங்கள் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்கு நீங்களே எடுத்து கொடுத்த மாதிரி ஆகி போயிடும். யாருக்காகவும் நம்ம எதை வேணாலும் விட்டு கொடுத்துடலாம். நான் தன்னோட வாழ்க்கையை வந்து யாருக்கும் பங்கு போடுறதுக்கு யாராலும் ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது, சரிங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும். முடிஞ்சளவு வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும், பொறுமையாக இருந்துக்கணும், விட்டு கொடுத்து போங்க. தூது வைக்காதீங்க. தூது வச்சிங்கன்னா நம்மளோட வாழ்க்கைக்கு நம்மளே என்னது அடுத்தவங்க கையில் எடுத்து கொடுத்த மாதிரி ஆகி போயிடும், சரிங்களா? அதனால வந்து எதையுமே புரிஞ்சு நடந்துக்கங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து டெய்லியுமே வீடியோஸ் போகிறேங்க, வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். எல்லாத்தையுமே பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.